கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை கொடுப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி நாலிலே பதினோராவது வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இன்னொரு மொழிபெயர்ப்பிலே, நான் நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் எல்லாரும் அவரின் ஆடுகளாக இருக்கிறோம். அவருடைய மந்தைக்குள்ளாக இருக்கிற ஆடுகளாக இருக்கிறோம். நமக்கு அவரே நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அந்த நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவர் தான் அந்த நல்ல மேய்ப்பன். அப்படிப்பட்ட காரியத்தை சிலுவையிலே நமக்காக செய்து முடித்தவர். நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற இன்றைக்கு கொடுக்கிற நல்ல வாக்கு என்னன்னா, நான் நானே என்று சொல்லுகிறார். அப்படின்னா வேற யாரு மேலேயும் யாருக்கிட்டையும் உங்களை என்னை ஒப்பு கொடுக்க அவர் விரும்பலை. நம்மளை பாதுகாக்கிறதுல, பராமரிப்பதில், ஆலோசனை சொல்வதில், உடைஞ்சு போன நேரத்தில் தட்டி கொடுத்து நமக்கு வார்த்தையை கொடுப்பதில், பக்தி விருத்தி உண்டாக்குவதில், நோய் நொடிகளை சுகமாக்குவதில், இப்படி நமக்கு தேவையான ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலையும் ஊழியத்திலையும் நமக்கு கொடுக்கப்பட்ட எந்த பொறுப்புகளிலும் நாம் தேர்ச்சி அடைய, நாம் மேன்மை அடைய, சுகமடைய அவரே நம்மை தேடி வருகிறாராம். என்ன ஆண்டவருடைய அன்பை பாருங்களேன். ஆம், நம்மளை ஆண்டவர் தேடி வந்து அந்த உயர்வையும் மேன்மையும் கொடுக்க அவர் விருப்பமாக இருக்கிறாராம். ஆகவே வேறு யாரை காட்டிலும் அவரையே முன்னிலைப்படுத்துகிறார். அப்படின்னா வேற யார் மேலே நம்பிக்கை இல்லை. அப்படின்னா என்னை போல இந்த ஆடுகளை நேசிக்க, இந்த ஆடுகளை விசாரிக்க, கவனிக்க, தூக்கிவிட என்னை காட்டிலும் சிறந்தவங்க யாருமே இல்லை. அதுதான் உண்மை. ஆண்டவர் அதை அறிந்துதான் அவரே நேரடியாக உங்களை என்னை தேடி வருகிறாராம். அன்பானவர்களே, அவரே நம்மை தேடி வந்து விசாரிக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நம்ம குறைஞ்சு போய் போறோம், என்ன நம்ம குறைவுபட்டு போக போகிறோம்? ஒன்றிலும் நம்ம குறைவுபட்டு போகவே மாட்டோம். தொடர்ந்து நம்மை விசாரித்து நம்மை பேணி காக்கிறதுல ஆண்டவர் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். ஆகவே எந்த காரியமும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், திருமண காரியமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற எந்த திட்டங்களிலும் அவர் தேடி வந்து பேணி காத்து உயர்த்த போகிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரம் உங்களை தூக்கிவிடும். தைரியமாக இருங்கள்.
நல்ல பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. இந்த நல்ல நாளிலே நீர் நீரே எங்களை தேடி வந்து எங்களை அரவணைத்து எங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்களை தேடி விசாரித்து ஆண்டவரே எங்களை பேணி பாதுகாக்கிறதுல நீர் உண்மையுள்ள தெய்வமாக இருக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த பூமியில எங்களை விசாரிப்பதற்கு யார் இல்லை என்று எத்தனையோ நேரங்களில் நாங்கள் யோசித்தது உண்டு. ஆனால் நீரோ நேரடியாக வந்து எங்களை விசாரிக்கக்கூடிய நல்ல ஆண்டவராக இருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் ஆண்டவரே உம்முடைய விசாரிப்பின் அன்பு அதிக அதிகமாக வெளிப்பட போறதுக்காகவும், ஆண்டவரே நீங்க அவங்களை சந்தித்த நோக்கமும் திட்டத்தையும் ஆண்டவரே நீங்க நிறைவேற்ற போற தெய்வுக்காகவும் நன்றி செலுத்துறோம்ப்பா. ஒருவரையும் நீங்க கைவிட மாட்டீங்க, ஒருவரும் குறைவுபட்டு போக விட மாட்டீங்க. நீங்க உயர்த்துறீங்க, மேன்மைப்படுத்துறீங்கப்பா. அப்படிப்பட்ட உயர்வின் அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்து நன்மைக்கு ஏதுவாய் நடத்துவதற்காக நன்றி. இது எல்லாரையும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.